வணக்கம். Red news செய்திகள். திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவெண்ணெய்நல்லூர் அருகே மணக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை முன்னாள் அமைச்சரும் திருக்கோயிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி குத்துவிளக்கை ஏற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் வட்டார மருத்துவ அலுவலர் காயத்ரி தலைமையிலான மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு பொது மருத்துவம், இரத்த பரிசோதனை, இசிஜி, கண் சிகிச்சை, இருதய மருத்துவம், எலும்பியல், நரம்பியல், பிசியோதெரபி சம்பந்தமாக சிறப்பு மருத்துவ நிபுணர்களை கொண்டு பொதுமக்களுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் பொன்முடி கலந்து கொண்டு கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். இதில் மாவட்ட குழு தலைவர் ஜெயச்சந்திரன், மாவட்ட குழு உறுப்பினர் PVR Viswanathan, ஒன்றிய குழு தலைவர் ஓம் சிவசக்திவேல், நகர செயலாளர் பூக்கட கணேசன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு அமைப்பாளர் கிருஷ்ணராஜ், ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். திருக்கோயிலூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்.